நிறையா கம்பெனியோட வந்து குவார்ட்டர்லி ரிப்போர்ட் வந்திருக்கு, அதாவது ரிசல்ட் வந்திருக்கு. நம்ம வந்து குவார்ட்டர் ஒன்று வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ எந்த கம்பெனி எப்படி வந்து ரிசல்ட் காமிச்சிருக்காங்க ப்ளஸ் ரியாக்ஷன் பார்க்க போகிறோம். ஸோ ரியாக்ஷன்னா அதாவது ஃப்ரைடே சாட்டர்டே வந்து ரிசல்ட் வந்துச்சு. ஸோ ஃப்ரைடே சாட்டர்டே வந்து இன்றைக்கி எப்படி ரியாக்ஷன் காமிச்சிருக்கு, ஏன்னா மார்க்கெட் க்ளோஸ் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா நிறையா கம்பெனி வந்து ரிசல்ட் காமிச்சிருப்பாங்க. ஸோ ஃப்ரைடே க்ளோஸ் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா வந்து மண்டே தான் வந்து ரியாக்ஷன் காமிக்கும், அதாவது ஷேர் மேலே போச்சா கீழே இறங்குச்சா அப்படிங்கிறது. ஸோ வாங்க வந்து ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து Bajaj ஃபின்சர்வை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அவங்க ரிசல்ட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ரெவன்யூ பார்த்தீங்கன்னா thirty five thousand four thirty nine, முன்னாடி பார்த்தீங்கன்னா thirty one thousand four seventy nine இருந்துச்சு. ஸோ ஓரளவுக்கு நல்லாவே கூடியிருக்கு. டுவெல் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து கூடியிருக்கு ரெவன்யூ. ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா டூ செவன் எயிட் நைன், முன்னாடி பார்த்தீங்கன்னா டூ ஒன் த்ரீ செவன் இருந்துச்சு. தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து கூடியிருக்கு. ப்ளஸ் நீங்கள் என்ன நோட்டீஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த கிராஷ் ஆனது. ஸோ இந்த கிராஷ் ஆனது பார்த்தீங்கன்னா வந்து Bajaj ஃபைனான்ஸோடது. ஸோ Bajaj ஃபைனான்ஸ் வந்து Bajaj ஃபின்சர்வோட குழந்தை. ஸோ குழந்தை கிராஷ் ஆனால் கண்டிப்பாக பேரண்ட்டும் கிராஷ் ஆகத்தான் செய்யும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா பேரண்ட் வந்து இங்கனக்குள்ளே கிராஷ் ஆயிருக்கு. பட் இங்கனக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது வந்து இன்றைக்கி இன்றைக்கி ரிசல்ட்டு. ஸோ இன்றைக்கி ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு கொஞ்சம் கொஞ்சம் டேமேஜ் காமிச்சிருக்கு, பட்டு பார்த்துக்கலாம். ஸோ அடுத்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா Cipla. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து ஃபார்மா கம்பெனி. ஸோ ஃபார்மானா மெடிசன் இந்த ரிலேட்டட் கம்பெனிஸு. ஸோ அவங்க ரிசல்ட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, so three point two percentage வந்து ஏறி இருக்குது. Six nine five seven crore வந்திருக்கு. முன்னாடி பார்த்தீங்கன்னா six seven four zero crore இருந்துச்சு. நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா one two nine eight, ten percentage வந்து ப்ராஃபிட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இவங்க ரிசல்ட் பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரைடே வந்து மார்க்கெட் ஓப்பனாக இருக்கும்போதே வந்துச்சு. அதாவது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை கிட்டே வந்துருச்சு. ஸோ ரெண்டரைக்கு பார்த்தீங்கன்னா என்னாச்சு அப்படின்னா மேலே ஏறிடுச்சு, நல்ல ரிசல்ட் காமிச்சிருக்கு. ப்ளஸ் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் நல்லா மேலே ஏறி இருக்குது. கிட்டத்தட்ட டூ பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் வந்து மேலே ஏறி இருக்குது. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளில் ஃப்ரைடேவும் சாட்டர்டேவும் மண்டேவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து மேலே ஏறி இருக்குது. ஸோ குட் ரிசல்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா Bank of Baroda. இது வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்யூ கம்பெனி, அதாவது கவர்மெண்ட் பேங்க் கம்பெனி. ஸோ அவங்க ரிசல்ட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போலாம் கவர்மெண்ட் பேங்க் கம்பெனிலாம், அதாவது கவர்மெண்ட் பேங்க்லாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே ரிசல்ட் காமிக்கிறாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெவன்யூ நல்லா இருக்குது, ப்ராஃபிட் நல்லா இருக்குது, அசெட் குவாலிட்டியும் நல்லா இருக்குது. ஸோ எல்லாமே நல்லா தான் காமிக்கிறாங்க. ஸோ ரெவன்யூ பார்த்தீங்கன்னா thirty five thousand seven sixty six, முன்னாடி பார்த்தீங்கன்னா thirty two thousand one sixteen இருந்துச்சு. லெவன் பர்சன்டேஜ் வந்து ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதேமாதிரி ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஃபார்ட்டி ஒன்று, முன்னாடி பார்த்தீங்கன்னா four thousand four forty fifty eight இருந்துச்சு. ஒன் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ ஸ்டாண்டர்ட் லோன் தான் பார்க்கணும், ஏன்னா பேங்க்கை நம்ம ஸ்டாண்டர்ட் லோன் தான் பார்க்கணும். ஸோ நம்ம வந்து how to read quarterly ரிசல்ட்டில் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ பார்க்கலைன்னா போய் செக் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஸ்டாண்டர்ட் லோன் ஏன் படிக்கணும், கன்சோலிடேட்டட் ஏன் படிக்கணும் அப்படின்னு. ஸோ அசெட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா, ஸோ அசெட் குவாலிட்டி பற்றியும் உங்களுக்கு தெரியலனா அதை செக் பண்ணிக்கோங்க. ஸோ அசெட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா two point two eight percentage, முன்னாடி பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் எயிட் எயிட் இருந்துச்சு, ஓரளவுக்கு குறைஞ்சிருக்கு. ஸோ நல்ல விஷயம் தான். அதே மாதிரி நெட் என்பிஏ பார்த்தீங்கன்னா பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ், முன்னாடி பார்த்தீங்கன்னா பாயிண்ட் சிக்ஸ் நைன் இருந்துச்சு. ஸோ குறைஞ்சிருக்கு, நல்ல விஷயம் தான். நான் தான் சொன்னேன்ல, கவர்மெண்ட் பேங்க்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா எல்லா பேங்க்கும் வந்து நல்லா ரிசல்ட் காமிக்கிறாங்க. இப்போதைக்கு எஸ்பிஐ பிஎன்பி கொஞ்சம் ஃபோக்கஸாக இருக்குது, ஏன்னா இன்னும் அதோட ரிசல்ட்டெல்லாம் வரல. ஸோ அது என்ன அப்படின்னு கொஞ்சம் ஃபோக்கஸ் ஆவாங்க. ஸோ இவங்க ரிசல்ட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் ஓரளவுக்கு கேப் டவுனாக தான் ஓப்பன் ஆயிருக்கு. ப்ளஸ் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது வந்து மார்க்கெட் க்ளோஸ் ஆன பிறகு தான் ரிசல்ட் வந்துச்சு. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி மண்டே தான் வந்து ரிசல்ட் எப்படி அப்படின்னு பார்க்க முடியும். ஸோ பார்த்தீங்கன்னா கேப் டவுன் ஓப்பன் ஆகி கொஞ்சம் மேலே ஏறி அப்புறம் கொஞ்சம் ப்ரீவியஸ் க்ளோஸோட கீழே கீழே தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ அது அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம் ஃபைனான்ஸு. ஸோ இது பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டி கம்பெனி. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி. ஸோ என்ன ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம். ஸோ ஸ்ரீராம் ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா ரெவன்யூ வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா நைன் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி என்பிஏ பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ், முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் த்ரீ நைன் இருந்துச்சு, நல்லாவே குறைஞ்சிருக்கு. நெட் என்பிஏ பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் செவன் இருந்துச்சு, டூ பாயிண்ட் ஃபைவ் செவன் வந்திருக்கு. ஸோ இதுவும் குறைஞ்சிருக்கு, நல்ல விஷயம் தான். ஸோ ரிசல்ட் ஓரளவுக்கு நல்லா தான் இருந்திருக்கு. ஸோ எப்படி ரிசல்ட் காமிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே வந்து ரிசல்ட் வந்துருச்சு. ஸோ ஃப்ரைடே இந்த ரிசல்ட் வந்தோடனே பார்த்தீங்கன்னா, ஸோ இது வந்து bank Nifty plus Bajaj finance அது வந்து தேர்ஸ்டே இதானனால கொஞ்சம் கொலாப்ஸ் ஆச்சு. ஏன்னா Bajaj ஃபைனான்ஸ் கம்பெனி, அதே மாதிரி ஸ்ரீராமும் பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸ் கம்பெனி. ஸோ ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி நல்லா வரல அப்படின்னு சொன்னோடனேவும் ஸோ இந்த மற்ற கம்பெனியும் நல்லா வராது அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வரும். ஸோ அதனால கீழே விழுந்திருக்கும். ப்ளஸ் ரிசல்ட் நல்லா வந்தோடனே பார்த்தீங்கன்னா மேலே ஏறிடுச்சு. ப்ளஸ் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே மேலே ஏறி இருக்குது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கோட்டக் மஹிந்திரா பேங்க்கு. ஸோ இதுக்கடுத்து இப்போ பார்க்க போகிற பேங்க்லாம், அதாவது பேங்க்லாம் இல்லை, ஸோ மற்ற கம்பெனி இனிமேல் பார்க்க போகிற கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா சாட்டர்டே வந்து ரிசல்ட் வந்துச்சு. ஸோ சாட்டர்டே வந்து மார்க்கெட் ஓப்பனாக இருக்காது. ஸோ எல்லா கம்பெனியும் தான் இன்றைக்கி தான் வந்து பார்க்க முடியும் ரியாக்ஷனு. ஸோ கோட்டக் மஹிந்திரா பேங்க் பார்த்தீங்கன்னா அவங்களோட ப்ராஃபிட், அதாவது ரெவன்யூ பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா செவன் பர்சன்டேஜ் வந்து டிக்ரீஸ் ஆயிடுச்சு. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ப்ரொவிஷனலாக வந்து அடி வாங்கியிருக்கு, நிறையாவே ப்ரொவிஷனலாக அடி வாங்கியிருக்கு. ஸோ கிராஸ் என்பிஏ பார்த்தீங்கன்னா அங்கே வருங்க ஒன் பாயிண்ட் த்ரீ நைன்லேருந்து ஒன் பாயிண்ட் ஃபோர் எயிட்டு கூடியிருக்கு. அதே மாதிரி என் நெட் என்பிஏ பார்த்தீங்கன்னா பாயிண்ட் த்ரீ ஃபைவ்லேருந்து பாயிண்ட் த்ரீ ஃபோர் குறைஞ்சிருக்கு. பட் நம்ம கிராஸ் என்பிஏ தான் கொஞ்சம் ஃபோக்கஸாக வைக்கணும். ஸோ அது கூடியிருக்கு. அதனால் என்னென்னா ப்ரொவிஷன் வந்து அதிகமாக இருக்குது. ப்ரொவிஷன் அதிகமானால் கண்டிப்பாக ப்ராஃபிட் குறைய தான் செய்யும். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சரியான கேப் டவுனு. இங்கே பாருங்கள், இங்கேக்குள்ளே ப்ரீவியஸ் க்ளோஸ் ஃப்ரைடே இங்கேக்குள்ளே க்ளோஸ் ஆயிருக்கு, இங்கேக்குள்ளே ஓப்பன் ஆகி இன்னும் கீழே தான் விழுந்திருக்கு. ஸோ கொஞ்சம் பேட் ரிசல்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க எப்படி வந்து ரிசல்ட் பார்க்கணும், அதாவது இப்படி ரிசல்ட் இப்படி வந்திருக்கு, இப்படி வந்து ரியாக்ஷன் காமிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு இதுதான் வீடியோ. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா Lodha பில்டர்ஸு. ஸோ இதுவங்க பார்த்தீங்கன்னா ரியாலிட்டி கம்பெனி. ரியாலிட்டி கம்பெனினா real estate company. So real estate company அவங்க ரிசல்ட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, so nineteen point seven percentage வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ளஸ் குட் ரிசல்ட் அப்படின்னு சொல்லலாம். பட் அப்போ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஷேர் வந்து செவன் பர்சன்டேஜ் இன்னைக்கு கிராஷ் ஆயிருக்கு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா BKT டயர்ஸு. ஸோ இந்த சிம்பிள் எங்கேயா பார்த்த மாதிரி இருக்கா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு பார்த்த மாதிரி இருந்திருக்கும். நீங்கள் ஐபிஎல் பார்க்குறவங்களாக இருந்திருந்தீங்கன்னா, ஸோ ஐபிஎல் பார்க்குறவங்களா இருந்தால் BKT அப்படிங்கிறது நிறையா டிஷர்ட் பின்னாடிலாம் போட்டிருப்பாங்க BKT அப்படின்னு. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இவங்க வந்து பெரிய பெரிய ஜேசிபி, அதே மாதிரி பெரிய பெரிய ட்ரக்கு, இந்த மாதிரி இதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா இவங்க டயர் மேனுஃபேக்சர் பண்ணுறவங்க, ஹெவி வெஹிக்கிள்க்குலாம் டயர் மேனுஃபேக்சர் பண்ணுறவங்க. ஸோ BKT டயர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆடெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ ரெவன்யூ பார்த்தீங்கன்னா வந்து பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா மைனஸ் டுவெண்ட்டி எயிட் பர்சன்டேஜ் வந்து டிக்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ என்ன ரியாக்ஷன் காமிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லாவே கேப் டவுன் ஆச்சு. கேப் டவுனாக தான் ஓப்பன் ஆச்சு. பட் ஓரளவுக்கு நல்லா மேலே ப்ரீவியஸ் க்ளோஸ்லேயே வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஐடிஎஃப்சி ஃபஸ்ட் பேங்க்கு. ஸோ இவங்க ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து என்ன செஞ்சிருக்காங்க, ரெவன்யூ வந்து தேர்ட்டின் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் வந்து டவுன் தேர்ட்டி டூ பர்சன்டேஜ் வந்து டவுன் ஆயிருக்கு. So negative point. Net interest income பார்த்தீங்கன்னா ஃபைவ் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கிராஸ் என்பிஏ வந்து ஒன் பாயிண்ட் எயிட் செவன்லேருந்து ஒன் பாயிண்ட் நைன் செவன் கூடியிருக்கு. ப்ளஸ் நெட் என்பிஏ பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஃபைவ் த்ரீலேருந்து பாயிண்ட் ஃபைவ் இதுவும் கூடியிருக்கு. ஸோ ஓரளவுக்கு கொஞ்சம் பேட் ரிசல்ட்டாக இருந்திருக்கு. ரியாக்ஷன் எப்படி காமிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேப் டவுனாக தான் ஓப்பன் ஆச்சு. பட் ப்ரீவியஸ் க்ளோஸ்லேயே வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வேர்ல்பூல் ஆஃப் இந்தியா, அதாவது Whirlpool India அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இவங்க ரெவன்யூ பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து குறைஞ்சிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் தான் கூடியிருக்கு. ஸோ இவங்க ரிசல்ட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேப் டவுனாக தான் ஓப்பன் ஆச்சு. ப்ளஸ் எங்கே கேப் டவுனில் ஓப்பன் ஆச்சோ அங்கனக்குள்ளேயே வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. இங்கனக்குள்ளே கொஞ்சம் ஓரளவுக்கு நிறையாவே அடி வாங்கியிருக்கு. ப்ளஸ் ஓரளவுக்கு பையர் வந்திருப்பாங்க, பையர் வந்தோடனே வாங்கியிருப்பாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா CDSL. ஸோ இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இவங்க வந்து டெபாசிட்ரி. ஸோ டெபாசிட்ரினா உங்கள் ஷேர்லாம் வந்து நீங்கள் பை பண்ணுறீங்களா, ஸோ இவங்ககிட்ட தான் வந்து உங்கள் ஷேர்லாம் வந்து சேவாக இருக்கும். அதாவது எலக்ட்ரானிக் ஃபார்மில் நீங்கள் வந்து ஷேர் வச்சுருக்கீங்க, உங்கள்கிட்ட கையில் எதுவும் இல்லை, எல்லாம் வந்து டிஜிட்டலாக இருக்குது. ஸோ டிஜிட்டல் ஷேர் பார்த்தீங்கன்னா இவங்ககிட்ட தான் வந்து ஸ்டோராக இருக்கும். அதாவது இவங்க வந்து ஒரு ஒரு மாதிரி லாக்கர் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ இவங்க வந்து அவங்க ஷேர்லாம் கொஞ்சம் பத்திரமா வச்சுருப்பாங்க. ஸோ இவங்க ரிசல்ட்லாம் எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஷேர் மார்க்கெட் வந்து மேலே நல்லா மேலே போச்சுன்னா இவங்க ரிசல்ட்டும் ஓரளவுக்கு நல்லா மேலே வரும். இவங்க ஷேர் மார்க்கெட் வந்து ஓரளவுக்கு கீழே போச்சுன்னா, அதாவது நான் நிஃப்டி ஃபிஃப்டியை பற்றி பேசுகிறேன். ஸோ நிஃப்டி ஃபிஃப்டியும் கீழே வந்துச்சுன்னா இவங்க ரிசல்ட் ஓரளவுக்கு நல்லா கீழே வரும். ஸோ இவங்க ரிசல்ட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ரெவன்யூ பாருங்கள் டூ ஃபிஃப்டி நைன் க்ரோரு, முன்னாடி எவ்வளோ இருந்துச்சு, டூ ஃபிஃப்டி செவன் இருந்துச்சு, பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் தான் கூடியிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா ஒன் ஹண்ட்ரட் அண்ட் டூ க்ரோர் இருந்துச்சு, முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ஃபோர் க்ரோர் இருந்துச்சு, மைனஸ் டுவெண்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் வந்து டிக்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ ரிசல்ட் கொஞ்சம் ஓரளவுக்கு அடிவாங்க தான் செய்யும். ஏன்னா முன்னாடி எக்ஸ்பெக்ட் பண்ணது தான். ஏன்னா ஷேர் மார்க்கெட் வந்து அவ்வளோவா ஓடலை, கீழேயே தான் போய்கிட்டு இருக்குது. ப்ளஸ் ஒரே இடத்துல தான் சுற்றிக்கிட்டு இருக்குது. ஸோ இவங்க கம்பெனியும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அவ்வளோவா ஓடாது. ஸோ கீழே தான் வந்து ஓப்பன் ஆயிருக்கு. ப்ளஸ் இன்னும் கீழே தான் விழுந்திருக்கு. ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இன்றைக்கி கிராஷ் ஆயிருக்கு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா Premier எனர்ஜி. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சோலார் ஸ்டாக்கு. ஸோ அதாவது சோலார் கம்பெனி, இவங்க சோலார் மேனுஃபேக்சரிங்லாம் பண்ணுவாங்க. ஸோ இவங்க என்ன ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன் பர்சன்டேஜ் வந்து ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ளஸ் ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ப்ராஃபிட்டும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் அப்படியும் பார்த்தீங்கன்னா ஷேர் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகி கீழே தான் விழுந்திருக்கு. ஸோ இந்த வீடியோவில் அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நான் தான் STOCKER. Good bye.